வணக்கம் உறவுகளே, A B C சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைக்கு நாங்கள் இங்கே எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறோம். சரிதானே? சர்வதேச விமான நிலையத்தில் இன்றைக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென்னில் வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பிள்ளை வந்து பா பாட போயிருந்தவன். அவங்க வந்து கடைசி வரைக்கும் வந்து வெற்றி பெறாட்டியும் வந்து கடைசி வரைக்கும் வந்து அவங்களுடைய திறமையை வந்து நிரூபிச்சிருந்தவன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் வாரோம். அவங்கள வரவேற்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இதான் வந்து எங்களுடைய யாழ்ப்பாண விமான நிலையம். சரிதானே? யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் சின்னனாக தான் இருக்கும், ஆனால் நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் எங்களுடைய யாழ்ப்பாண விமான நிலையம். ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் அந்த பிரியங்காவை வந்து பார்க்க போகிறோம். பிரியங்கா இன்றைக்கு வராங்க. அப்போ பிரியங்கா நாங்களே பார்க்குறதுக்காக தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஓகே, பிரியங்காவுக்கு நீங்கள் ஏதாச்சும் வாழ்த்து சொல்லணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த காணொலியில் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிவித் தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலைக்குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துகிறோம்.
பிரியங்கா பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளை துக்கியம்மன் கோயிலுக்கு வந்து வழிபாட்டுக்காக வந்து வந்திருக்கிறாங்க. நாங்கள் வாங்க வழிபாட்டுக்கு வந்திருக்கோம் பார்ப்போம். துக்கியம்மன் கோயிலில் வழிபாட்டை முடிச்சுக்கிட்டு இப்போ வந்து பிரியங்கா வெளிக்கிட போகிறாங்க. பாருங்கள், வெளியில் வாரா பாருங்க பிரியங்கா. போவோம் கொஞ்சம் முன்னுக்கு. இப்போ வாகன பேரணியாக வந்து பிரியங்கா வந்து அழைச்சி கொண்டு வர போகிறாங்க. வாங்க நான் முன்னுக்கு வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
அழைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிவித் தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலைக்குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துகிறோம்.
இங்கே பாருங்க, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க.
அனைவருக்கும் இனி வணக்கங்கள்.
மெதுவாக போங்க,
பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய முதல் தொலைக்காட்சி சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பெற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் மண்ணுக்கும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார்.
நல்லா வருங்க. இன்னும் பின்னுக்கு எதுக்காக பின்னுக்கு போயிருங்க, ஏன் ஓடி போறீங்க? ஐயோ ஸ்லோ.
இன்று நண்பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்து அறிவித்திருக்கின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலைக்குயில் பிரியங்காவை நாங்கள்
என்னண்டு
வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள்.
வந்து இப்போ பிரியங்கா வந்து அழைச்சி கொண்டு போகிறாங்க. பிரியங்கா நிற்கிறா பாருங்க. சரியா?
எனவே
இப்போ நான் பிரியங்காட்ட வீடு வரைக்கும் போகிறோம். வீடு வரைக்கும் போயிட்டு காட்டுறோம். சரிதானே?
பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பெற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து தமது யாழ் மண்ணுக்கும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணிற்கு இப்போது வந்துள்ளார்.
பாவம் இந்த அடிக்கிற வெயில்லையும் பாருங்க, பிரியங்கா அப்படியே வானத்துக்கு மேலே நின்று வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
இன்று நண்பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா
காலையிலேருந்து தொடங்கின வாகன பேரணி இப்போ பார்த்தீங்கன்னா சுண்ணாகம் சந்தியை வந்து அண்மிக்குது. இப்போ அவங்க வீடு கிட்ட போய் கொண்டிருக்கிறோம், வீட்டுக்கு அருகிலேயே போய் கொண்டிருக்கிறோம்.
பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணிற்கு இப்போது வந்துள்ளார். தமது யாழ் மண்ணுக்கும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் பிரியங்கா தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது
இப்போ நான் சுண்ணாத்துக்கு வந்துட்டோம். ஹாய், வெயில் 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 பிள்ளைக்கு வெயில். பா சுண்ணாத்துக்கு வந்துட்டோம். சுண்ணாகம்
விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் பிரியங்கா தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிவித்தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை.
ஆமாம், பார்த்தீங்களா மேடம்? வாங்கப்பா மருதனாமடத்தில் வந்துங்க. மருதனாமடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய Priyanka super singer ten junior யாழ்ப்பாணத்திலேருந்து விஜய் டிவிக்கு சென்று வரும் பிரியங்கா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேனர் ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த வீதி வழியாக தான் வந்து பிரியங்கா வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நான் மருதனாமடத்தில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்னொரு சொட்டு தூரம் பின்னுக்கு வந்து பிரியங்கா வந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் சித்ராம்மா வந்து கை கொடுக்குறா அந்த ஃபோட்டோ வந்து இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே நல்லா அழகாக இருக்குது பார்க்க.